Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு தூய்மையான உள்ளத்தோடு கூடிய இனிப்பான வாழ்க்கை அமைந்திட எல்லாருக்குமே வந்து பொங்கல் தின நல் வாழ்த்துக்களை K J cooking and vlog சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சேவிங்ஸு நான் வந்து பாருங்கள், one two three four five six six வந்து உண்டியல் வந்து பைசா காசெல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஐநூறுரூபா நோட்டு தான். இல்லை வேறு மிக்சடு ஒன்றுமே கிடையாது, வெறும் ஐநூறுரூபா நோட்டு தான். இதில் இதில் இந்த உண்டியல் வந்து காயின் வச்சுருக்கு. வேறு எல்லாத்துலேயுமே வந்து இருபது ரூபா, பத்து ரூபா, நூறுரூபா, இருநூறுபா அந்த மாதிரி எல்லாம் மிக்சடாக தான் இருக்கும். சரியா? நம்ம இன்னைக்கு இதை தான் இன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் நியூவாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து எனக்கு சேனலில் க்ரோ ஆகுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். சரியா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்டியல் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நீங்களே சொல்லுங்கள். இதில் வந்து மிக்சடு தான். சரியா? பத்து ரூபா, இருபது ரூபா, அப்புறம் வந்து நூறுரூபா, இருநூறுபா இதெல்லாம் வச்சுருக்கோம். இதில் எவ்வளோ ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மி சொல்லு பார்ப்போம். மொத்தம் இதில் எவ்வளோ இருக்கான்னு.
Five thousand.
இல்லை, நீங்கள் Fifteen thousand இருக்காது.
Fifteen thousand.
நான் சொல்கிறேன், இதில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். சரியா? இது வந்து ஐநூறுரூபா. இதில் இருக்கிறது எல்லாமே ஐநூறுரூவா நோட்டு. இது எவ்வளோ இருக்குன்ட்டு பொம்மி சொல்லு.
Ten thousand.
Two lakh.
நான் சொல்கிறேன் ஒரு செவன்டி தௌசண்ட். ஆமாம், செவன்டி தௌசண்ட் அவ்வளோ இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி அதுக்கு உள்ளாலே இருக்கும், மே அதுக்கு மேலே இருக்குமான்னு தெரியலை. சரியா? இது வந்து காயின்.
எப்பா வெயிட் வருதா? எப்பா
தூக்கவே முடியல, செம வெயிட்டு. இது ஃபுல்லாகவே காயின் தான். சரியா? இதுலேயே வந்து த்ரீ தௌசண்ட்குள்ளாலே இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா குட்டி கேட். இது வந்து எனக்கு பொம்மி வாங்கினது இந்த உண்டியல் வந்து. ஆக்சுவலி வந்து அவன் வந்து பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு இந்த உண்டியல் வாங்கினான். அதை நான் வந்து சேவிங்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி இதில் ஒரு ஓட்டை இருக்குது. இதில் காயின் போடன்னு தான் எடுத்தேன். இதில் ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? இது வழியாக காயின் போயிட்டே இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து இதில் வந்து நோட்டு தான் ஆரம்பித்தோம், போட ஆரம்பித்தோம். பைசா இல்லாத சமயம் வந்து இதுக்குள்ளது இப்படியே நாங்கள் உருவி எடுத்தோம். நிறைய தடவை நானே எடுத்திருக்கேன். சரியா? இது அப்பாடி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது டோரிமான் உண்டியல். இது கியூட்டாக அழகா இருந்த டோரிமான் சூப்பராக இருக்குல்ல. இதுலேயும் நிறைய காயின் இருக்குது. அப்புறம் வந்து காயின் இருக்குது, இதில் வந்து நிறைய நோட்டம் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் இதை வந்து வெறும் நோட்டு தான், காயின் கிடையாது. இதுலேயே வந்து இருநூறுபா, நூறுரூபா, ஐம்பது ரூபா அப்படி எல்லாமே நோட்டு. சரியா? இதுலேயும் இதுலேயே மாட்டு எப்படி எல்லாம் வந்து ஒன் லேக்கு கிட்ட வரோம் அப்படின்னு தான் நான் எய்ம் பண்ணுறேன். சரியா? நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து எண்ணி பார்க்கலாம் எவ்வளோன்னு. இப்போ ஓப்பன் பண்ணி தட்டுங்க டேடி. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி தட்டுறோம், எவ்வளோ வருதுன்னு பாருங்க. காசு எல்லாம் பறத்தி கொண்டு போகலாம். ஐயோ, நோட்டெல்லாம் பறக்குது. காசு துட்டு பணம் மணி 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 மணி. இங்கே பாருங்க, எல்லாம் காத்து. முதல்ல ஐநூறுரூவா நோட்டு இப்போ ஓப்பன் பண்ணாதீங்க, லாஸ்ட். இது வந்து லாஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நோட்டெல்லாம் சேவிங்ஸ் பண்ணோம்ல, அது எல்லாத்தையும் பார்க்கணும். இது மோஸ்ட்லி வந்து இருபது ரூபா நோட்டு தான் இதுக்குள்ளே இருக்கும். இருபது ரூபாயோ பத்து ரூபாயோ அது கம்மியாக தான் இருக்கும். நூறுரூவாயெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். சரியா?
நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொன்னேன், நீ எவ்வளோ சொன்ன?
எதில்?
இதில்
இதுலையா?
Five thousand.
Five thousand five thousand இருக்காது.
அந்த அவ்வளோதான் இருக்கும்.
ம்,
ஃபைவ் தௌசண்ட் உள்ளே தான் இருக்கும்.
இது ஓப்பன் பண்ணி போடுங்க.
இது முதல்ல இன்னும் கவுண்ட் பண்ணி சொல்லணும் இல்லை, எத்தனை எவ்வளோ வந்துன்னு சொல்லிட்டு கேட்டேன் கேட்ட ஆமாம் ஆமாம் கேட்ட கேள்விக்கு சொல்லணும் இல்லை ஆன்சர்
இதையும் ஓப்பன் பண்ணி போட்டுட்டு இது ஒரு உண்டியல் தானே அது மொத்தமே. ம், முதல்ல வந்து அந்த ப்ளூ கலர் உண்டியல் அதை எடுங்க. வேணா ஒரு நோட்டு கிடையாது.
உள்ளே இருக்கு.
இல்லை, இது இது பாருங்க, இந்த ப்ளூ கலர் உண்டியல் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இது எப்போ தெரியுமா இந்த சேவிங்ஸ் ஆரம்பித்தேன்? டிசம்பரில். டிசம்பர் ஜான்வரி டிசம்பர் இந்த கிறிஸ்மஸுக்கு நான் இப்போ ஊருக்கு வந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் ஒரு அஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் நான் இந்த உண்டியல் கூட்ட ஆரம்பித்தேன். சரியா? அதுக்கு அதுக்கு அடுத்து அதில் தான் இவ்வளவு வந்து இது எப்படி தெரியுமா இந்த நோட்டு வா எனக்கு மோஸ்ட்லி வந்து வாஷிங் மிஷினில் துணி போடுவேன். அப்போ எல்லாருக்கும் சட்டை பாக்கெட்டு பேண்ட் பாக்கெட்ல எல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுவேன். அதுக்கு அடுத்து மார்க்கெட்டுக்கு போயாச்சுன்னா நம்ம வந்து காய்கறி எல்லாம் வாங்க போவோம்ல, அந்த நேரம் வந்து எனக்கு சேஞ்சு கிடைக்குமா, அது வந்து எடுத்துட்டு நம்ம முன்னால் இந்த சேஞ்சை வாங்கிட்டு அப்படியே வந்து உண்டியலில் போடுவேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சேஞ்சு கிடச்சுன்னா ட்ராயரில் அங்கங்கே தான் இருக்கும் காயின் நோட்டெல்லாம். அதுக்கப்புறம் தான் நினச்சேன், என்னடா நம்ம காசெல்லாம் அங்கங்கே இருக்குது, இதை நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணோன்னா அது வந்து ஏதாவது ஒன்றுக்கு யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பழக்கத்தை ஆரம்பிச்சது. இது இது வந்து நம்ம லீவுக்கு வரும்போது தான் உண்டியலில் காசு போடுறது, அந்த காசு போடுறது. லீவுக்கு இங்கே ஊர் வருவோம்ல, அந்த டைம் மாத்திரம்தான் சேவிங்ஸ். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நம்ம அங்கே இருக்கும்போது இங்கே பண்ணவே முடியாது. அப்படி பார்க்கும்போது இந்த எல்லா உண்டியெல்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளால தான், சிக்ஸ் மந்த்து கூட நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்க மாட்டேன், ஒரு ஃபோர் மந்த்து தான். அதுக்குள்ளால தான் எல்லாமே வந்து சேவிங்ஸ் மொத்த டோட்டலாக வந்து சேவிங்ஸ் ஆகிருக்கும். ஏன்னா பாதி நாள் நம்ம அங்கே தான் இருப்போம். கொஞ்ச நாள் இப்போ தான் கொஞ்சம் லாங் லீவ் வாங்கி இருக்கிறது, எல்லாத்தையும் வந்து one month fifteen days ten days இப்போ இவ்வளோ தான் நாங்கள் எங்கள் ஊரில் இருப்போம். பிள்ளைங்களுக்கு நிறைய லீவ் இருந்ததுன்னா அப்படி ஊரில் இருக்கும்போது காய்கறி வாங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எப்படி சேவிங்ஸ் வரும். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பண்ணி ஒரு தடவையுமே வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அந்த காசை. யாரா யாராவதுக்கு கொடுப்போம். ஒரு தடவை சேவிங்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளப் விளையாட்டு ஒரு அவங்களுக்கு கல்யாணம் வந்துச்சு, அப்போ அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணோம். இன்னும் ஒரு தடவை அதே போல தான். அப்போ வந்து இதெல்லாம் வந்து இந்த பழக்கம் எப்படி வந்துன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் வந்தது. எங்கள் அம்மா வந்து நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து பார்த்தா அந்த பழக்கம் எனக்கும் வந்துச்சு, சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சேவிங்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை நமக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்துக்கு கூட அது யூஸ் ஆகும். சரியா? எந்த இது வந்து ரொம்ப பமாத்து போடுறதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாரையும் என்கரேஜ் பண்ணணும். இந்த மாதிரி சேவிங்ஸ்னால நம்ம வந்து பெரிய சக்ஸஸாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சரி, அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீனா கிரியேட் பண்ணி அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. அது நம்ம வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது மாதிரி பழக்கம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பழக்கம் வந்து இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தவங்களுக்கு கூட அவங்களுக்குள்ள உருவாகணும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன். இல்லைன்னா நம்ம பண்ணுற ஹெல்ப் வந்து மற்றவங்களுக்கு தெரியணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இது வந்து டோரிமான் உண்டியல் இப்போ வந்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஃபர்ஸ்ட் இந்த ப்ளூ கலர் உண்டியலில் உள்ள காசு தான் வந்து கவுண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. சரியா? இதில் அவ்வளோ காயின் தான். இந்த இது ஒரு இந்த ஒரு உண்டியல்ல தான் நிறைய இருக்கும். வேற எல்லாம் வந்து கம்மியாக தான். நோட்டு கம்மி தான், பட் வந்து காயின் நிறைய இருக்கு. இருபது ரூபா நோட்டெல்லாம் தனியாக வைங்க, பத்து ரூபா நோட்டெல்லாம் தனியாக வைங்க, ஐம்பது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு இதெல்லாம் தனியாக வச்சா கரெக்டாக கவுண்ட் பண்ணலாம். இவ்வளோ காசும் இவ்வளோ காசும் வந்து ரெண்டு உண்டியலில் உள்ளது.
காயின்ல அப்படி இருக்கு நம்மளுக்கு.
அந்த டோரிமான் உண்டியலும் கேட் உண்டியலும். அதில் வந்து காயினும் நோட்டும்.
ஆ ஏன் தனித்தனி மூணு
ம்
ஆ காயின்.
கேட் இல்ல, அது ஹலோ கிட்டி.
ஹலோ கிட்டியா? சரி
ம் பூமி நீ ஹண்ட்ரட், பூமி நீ ஹண்ட்ரட் ஆடுனா
சரி, இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணலாம். அது பொம்மி வந்து ஹண்ட்ரடா?
ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஆடு, ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்.
நான் வந்து தென்னங்கொல்லி.
ப்ளூ கலர் உண்டியலை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒருவர். இப்போ பாருங்க, ப்ளூ கலர் உண்டியலையும் கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலி ஒரு ஃபோர் உண்டியல் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து த்ரீ உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். காயின் இருக்குது உண்டியலில், இந்த சின்ன உண்டியலில் காயின் நோட்டு கீறி எடுத்துட்டா ஒருத்தி. எப்பாடி, அதுலேயும் அவ்வளோ பத்து ரூபாய் இருபது ரூபாயும் தான் இருக்குது. இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாயெல்லாம் அவ்வளவும் பத்து ரூபாயும் இருபது ரூபாயும். கட் பண்ணிடலாம், கையில் பற்றாம. பாருங்க, இதில் எல்லாமே five hundred note.
ம்
Fifty thousand தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
பார்ப்போம், அவ்வளோதான் இருக்கும்.
அதுக்குள்ளதான்.
காசு எல்லாம் வீசையா போச்சா? இதுலேயும் ஒரு நோட் எனக்கு தான் இது.
நமக்கு எடுத்து வச்சு கொடு.
நீங்கள் என்னது ஃபைவ் ஃபைவ் ருபீஸா?
நான் டென் ருபீஸ்.
நீங்கள்
சின்ன இங்கே கிட்ட எடுத்து மக்கள் இது இதில் கிட்ட எடுத்து வை.
இதில் கிட்ட வை.
இதில் வந்து டென் ருபீஸ் எல்லாம் இதில் போடு. ஒன் ஒன் ருபீஸ் எல்லாம் இதில் போடு. இதில் ஒன் ருபீஸ் பார்த்து தான் போடணும். ஒன் ருபீஸ்லாம் இதில் போடு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சூப்பராக வந்து உண்டியலெல்லாம் உடச்சி எல்லாமே கவுண்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா காயின் எல்லாம் வந்து எவ்வளோ இருக்குது மொத்தம்? பொம்மி சொன்னால் டூ தௌசண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சொன்னேன். இவங்க வந்து ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. டோட்டல் வந்து காயின் மாத்திரம் எவ்வளோ இருந்ததுன்னா two thousand one hundred and எவ்வளவு Fifty eight, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எம் ஐம்பத்தெட்டு ரூபா வந்து காயின் மாத்திரம் இருந்துச்சு.
Fifty eight.
அதுக்கப்புறம் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து sixty thousand sixty thousand five hundred இதில் இருந்துச்சு. அப்புறம் பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இருநூறுவா நோட்டு இதெல்லாம் சேர்த்து மிச்சம் அமௌண்ட் இருந்து டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா டோட்டல் அவ்வளோ இருந்துச்சு. சரியா? இதை வந்து கவுண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இது வச்சு நாங்கள் இனி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒருத்தங்களுக்கு ஜுவல்ஸ், கல்யாணத்துக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கும். சரியா? இந்த இது உண்டியலில் கூட்டினதும் அடுத்தது வந்து இன்னும் ஒரு டூ லேக்ஸ் வந்து நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். ஏதாவது நம்ம வந்து இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். அதுவும் சேர்த்து இந்த உண்டியல் எல்லாமே சேர்த்து ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்குறோம். சரியா? இதுதான் வந்து நம்ம சேனல் வழியாக செய்கிற ஃபஸ்ட்டு ஹெல்ப்பு. இதே போல் வந்து நம்ம சேனல் வந்து க்ரோ ஆச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேரும் ஹெல்ப் பண்ணுவோம். சரியா? இதுதான் இன்னைக்குள்ள வீடியோ. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காசு வச்சு ஜுவல்ஸ் வாங்குற வீடியோவும் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். சரியா? தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ வந்து ரெண்டு நாளாக போடலைன்னா டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால தான் வீடியோ போடல. ஊரில் இருக்கும்போது எனக்கு பெருசாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோலேருந்து வீடியோலாம் போடுறதுக்கு லேட் ஆகுது, போட முடியாமலாம் ஆகுது. மஸ்கட்டு போயாச்சுன்னா கண்டிப்பாக சேம் டைமில் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you. ஒருத்தவர் எல்லாருக்குமே பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பாய்.